அஸ்ஸலாமு அலைக்கும். Parenting நான் பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக், இப்போ நான் கற்றுக்கிட்ட சில விஷயங்களை பற்றி உங்கள் கூட பேச போகிறேன். இது நிறைய பேரண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என் பையனோட ஒரு ஃப்ரெண்டு வந்து இப்போ ரீசெண்டாக வீட்டுக்கு வந்து அடிக்கடி வருவான். அவன் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா அவன் பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் வந்து வரும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடையிலையும் சரிங்க ஆண்டி, thank you aunty, போயிட்டு வரேன் ஆண்டின்னு அவ்வளோ பணிவாக பேசுவான். இது வந்து பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு பத்து வயசு பையன்கிட்ட இவ்வளோ ஒரு பணிவு, இவ்வளோ தடவை thank you சொல்கிறான், சாரி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை சந்திக்கும் போது அவங்க அம்மாவும் அதே மாதிரியே பேசுனாங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப இதுவாக பேசுனாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு அவங்க அடிக்கவோ திட்டுறதோ இல்லை, அதுனா அவங்க அம்மா பண்ணுறதையே வந்து பசங்க பண்ணுறாங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பசங்களுக்கு நிறைய நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்குறத விட அவங்க கண்ணால் பார்த்து எதை பழகுறாங்களோ அது வந்து ஈஸியாக வந்து அவங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து நான் மெயினாக கற்றுக்கிட்ட விஷயம். என்னோடய ஃபஸ்ட்டு பையனை வந்து நான் Parenting க ஒரு அஞ்சு வயசு வரை வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு எப்படி ப வளர்க்குறது, என்ன அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறது எதுவுமே தெரியாமல் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவங்களை வந்து எல்லா கோவங்களையும் அவன் மேலே தான் காமிக்கிறது, அவனை அடிக்கிறது, திட்டுறது, இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனை விட நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறது, இந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு பையனுக்கு நிறைய தப்பு பண்ணேன். ஆனால் செகண்ட் பையனை வந்து வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா எனக்கு அந்த மிஸ்டேக் எல்லாமே இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வந்து அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அவனை வந்து வளர்க்கும் போது எந்த ஒரு டென்ஷனையுமே ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டேன். பசங்களை வளர்க்குறதுல பெரிய மிஸ்டேக் பண்ணுறது அவங்கள ஓவராக வந்து பாசம் காட்டி ரொம்ப வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறது பெரிய ஒரு மிஸ்டேக்குன்னு நான் நினைக்கிறேன். குழந்தைங்களுக்கு எல்லாமே நம்மளே பண்ணி விடுறது ஈஸி, ஆனால் அவங்களே அவங்க வேலைகளை பண்ணி வச்சு பழகுறது தான் கொஞ்சம் கஷ்டம் நம்மளுக்கு. ஆனால் வந்து நம்ம அவங்கள பண்ணுறது தான் நம்மளுக்கு அந்த பாசம் நேசம் அதுதான் வந்து நல்ல Parentingனு இப்போ மாற்றி வச்சுருக்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அவங்களே அவங்க வேலைகளை வந்து பண்ண விடுங்க, தனியாக வந்து எல்லாத்தையுமே செயல்பட விடுங்க. முக்கியமாக சின்ன பசங்கள்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேலை அவங்களுக்கு ப்ரஷ் பண்ணுறது, குளிக்கிறது, அவங்க அவங்களோட திங்ஸை பத்திரமா வச்சு அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தனியாக நல்லா சாப்பிட்றதுக்கு பழகணும். இப்போ நிறைய பெரிய பெரிய பசங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு அதே ஒரு பெருமையாக நான் வந்து இத்தனை வயசு ஆனாலும் என் பசங்க ஊட்டி விட்டால் தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது ரொம்ப தப்பு. அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டுருங்க, பட்னியாக கிடந்தா ஒன்றும் இல்லை. அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக பசிச்சோன்னே வந்து ஆட்டோமேட்டிக்காக சா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா சாப்பிட்ற அந்த சாப்பாடை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சாப்பாடாக இந்த மாதிரி விஷயங்களை சேஞ்ச் பண்ணி அவங்கவுங்க வேலையை அவங்களே பண்ண வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுதான் ஒரு நல்ல parenting. இது சாப்பிட்றதுல மட்டும் இல்லாமல் அவங்களோட எல்லா வேலைகளையுமே நம்மளை பண்ணிக்கிறத விட அவங்கள வந்து பண்ணி பழகுறது தான் ரொம்ப வந்து முக்கியமான விஷயம் Parentingல. எல்லா பேரண்ட்ஸுக்குமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அடம் பிடிக்கிற குழந்தைய எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி தான். பசங்க ஒரு விஷயத்துக்கு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னா அது வந்து சரியில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை ஃபஸ்ட்டு நோ சொன்னீங்க அப்படின்னா லாஸ்ட்டு வர நோ தான். இப்போ இந்த விஷயம் செய்யாத அப்படின்னா லாஸ்ட்டு வர நோ தான். நம்ம அடம் பிடிச்சா அந்த விஷயம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி பசங்க மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடம் பிடிக்க தான் செய்வாங்க. எவ்வளோ அடம் பிடிச்சாலும் நோன்னு சொன்னால் நோ தான் அப்படின்னு சொல்லி பழகணும். அதே சமயம் ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எஸ் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து செஞ்சு பசங்களுக்கு கொடுத்துடணும். உதாரணத்துக்கு வந்து நீ இந்த மார்க் எடுத்தேன்னா உனக்கு இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து வாங்கி கொடுத்துருங்க. வாங்கி கொடுக்க முடியிற விஷயங்களை மட்டும்தான் பசங்களுக்கு சொல்லணும். சப்போஸ் நம்ம வந்து ஒரு பேச்சுக்கு நம்ம வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லைடா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாத்துறோம் அப்படின்னா அவங்க மறந்துடுவாங்க அந்த டைமில். ஆனால் அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா செய்யாமல் விட்டுறலாம் அப்படின்ற அந்த பழக்கத்தை பழகுவாங்க. நம்ம ஒரு விஷயம் சொன்னால் அதை செஞ்சுருவோம் அப்படின்னு பழகணும் அப்படின்னா பசங்களும் அதை வந்து கண்டிப்பாக ஒரு விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அந்த செஞ்சு பழகுவாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் தெரியும். ஃபஸ்ட்டு அடம் பிடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அவங்கள ஹேண்டில் பண்ணுறது. அதுக்கப்புறம் போக போக வந்து அந்த அம்மா வேணான்னு சொன்னாங்கன்னா இனி அம்மா கிட்டே கேட்க முடியாது அப்படின்றத மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆயிடுவாங்க. பசங்களுக்கு ஒரு டைமிங் வந்து எல்லாத்துலேயுமே சொல்லிக் கொடுக்கணும். இந்த டைமில் பாத்ரூம் போகணும், இந்த டைமில் ப்ரெஷ் பண்ணணும், இந்த டைமில் எந்திரிக்கணும், இந்த டைமில் கண்டிப்பாக தூங்கணும், இந்த டைமில் படிக்கணும்னு சொல்லி எல்லாத்துக்குமே அந்த டைமை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டைமிங்கை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணவும் நம்ம வந்து பழக்கணும். இப்போ ஒரு செக இப்போ நீ பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வரல அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த தடவை கண்டிப்பாக வரணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்து நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா அந்த டைமிங் வந்து பழகிட்டாங்கன்னா எல்லா விஷயங்களையுமே அவங்க கரெக்டாக செயல்படுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். என் பையன் பாத்ரூமில் போய் குளிக்க போனாலே நான் வந்து டைம் பார்த்து சொல்லிடுவேன், இத்தனை மணி ஆகுது, அஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷத்தில் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவன் கையில் மொபைல் கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா டைம் வச்சு தான் கொடுப்பேன். பெரியவனுக்கு வந்து இதுலேருந்து அஞ்சு கிட்ட வர வரைக்கும் பாரு, சின்னவனுக்கு பெரியவனுக்கு மணி பார்க்க தெரிஞ்சனால ஒரு கால் மணி நேரம்னு சொல்லுவேன். அவனுக்கு வந்து மணி பார்க்க தெரியாதனால அஞ்சு கிட்ட வந்தோடனே தா, ஆறு கிட்ட பெரிய முழு வந்தோடனே தான்னு சொல்லிட்டு டைம் வச்சு கொடுத்துருவேன். அதே மாதிரி அவன் கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே கரெக்டாக வாங்கிடுவேன். அது எவ்வளோ அழுதாலுமே நான் வாங்கி ஆஃப் பண்ணிடுவேன். பசங்க ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட சொல்ல வரும்போது நம்ம மைண்டில் அவங்க அந்த விஷயத்துலேருந்து எப்படி மாற்றலாம், அந்த விஷயத்தை அவங்களுக்கு தப்புன்னு எப்படி புரிய வைக்கலாம் அப்படின்னு பல விஷயங்கள் நம்மளுக்கு மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அந்த மாதிரி எதையுமே சிந்திக்காமல் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்றத நம்ம மைண்டில் நல்லா வந்து புரிஞ்சுக்கிறணும். பொதுவாக நம்ம சொல்கிறத பசங்க கேட்கணும் தான் நம்ம அதிகமாக ஆசைப்படுவோம். ஆனால் பசங்க சொல்கிறத நம்ம வந்து ஒரு செகண்டு எந்த ஒரு வேலையுமே பண்ணாமல் கண்ணோட கண்ணாக நேராக பார்த்து அவங்க சொல்கிறத பொறுமையாக உட்காந்து கேட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கான அவங்களுக்கு சூழ்நிலையும் வரும், ஷேரும் பண்ணுவாங்க. அதே சமயம் அவங்கக்கிட்ட இருக்கிற ஒப்பீனியன் நம்மளே சில நேரம் நானே நினச்சிருக்கிறேன், ஆகா இது தப்பு, அவன் சொல்கிறது தான் கரெக்டுன்னு சில விஷயங்களை நான் நினச்சிருக்கேன். அதுக்கு காரணம் அவன் பேசுகிறத நான் காது கொடுத்து கேட்டனாலையும் புரிஞ்சுக்கிட்டதுனாலையும், நம்ம பசங்களுக்கு அம்மாவாக இருக்குன்றனாலையும் சரி, நம்ம அவங்களோட வயசில் மூத்தவங்களாக இருக்கிறோம் அப்படின்றனாலையும் நம்ம அவங்கள விட எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருப்போம்னு சொல்ல முடியாது. சில விஷயங்களை நம்மளை விட அவங்க நல்லாவே பேசுவாங்க, நல்லாவே சிந்திப்பாங்க. எல்லா விஷயங்களையுமே பசங்க பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க அந்த ஸ்கில்லை கற்றுக்கிறதுக்கான சூழ்நிலையே இல்லாமல் போயிடும். ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, அவங்க வேலையை அவங்களே செஞ்சு பழகணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பழகும் போது சாப்பிடும் போது வீடு ஃபுல்லாக நாரும், குளிக்கும் போது ஒழுங்காக குளிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய தவறுகள் நடக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு பேரண்ட்டாக ப்ரிப்பேர் ஆகிக்கிறணும். இது ஓகே, இது நார்மல் தான், இதுக்கப்புறம் வந்து அவங்க கற்றுக்குருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு தடவை நம்ம பழகிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாளில் பழகிடுவாங்க குளிக்கிறது, சாப்பிட்றது எல்லாமே. அதனால் அவங்க மிஸ்டேக்கை வந்து அதிகமாக வந்து கண்டுக்காமல் விடுறது கொஞ்சம் நல்லது. நம்ம கவனிக்கணும், ஆனால் நம்ம கவனிக்கிறோன்றதை அவங்களுக்கு அடிக்கடி சுட்டி காட்டாமல் இருக்கணும். அதே சமயம் அவங்க ஒரு விஷயம் நல்லா பழ பண்ணுனாங்க அப்படின்னா அதை நல்லா வந்து என்கரேஜ் பண்ணிவிட்டு, அவங்க ஒரு விஷயம் தப்பாக பண்ணாங்க அப்படின்னா அதை அப்படியே கண்டுக்காமல் லைட்டாக வந்து சொல்லிவிட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் பெரிய விஷயமா தெரியாது. நம்ம பாராட்டுற விஷயம்தான் அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும். நம்ம எதை சொல்லிக்கிட்டே இருக்கிறோமோ அதுதான் அவங்களுக்கு பெரிய விஷயமா தெரியும். அதனால் நம்ம அவங்க தப்பு செஞ்சதை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை லைட்டாக சொல்லிவிட்டு நம்ம என்கரேஜ் பண்ணுறதை கொஞ்சம் ஹெவியாக பண்ணணும். அதில் கொஞ்சம் வந்து நம்ம தான் பேலன்ஸ்டாக கொண்டுட்டு போகணும். குழந்தைய வளர்க்குறதுல பார்த்தீங்கன்னா பசங்க பொண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே பண்ணக்கூடாது. இனி நம்ம ஜென்ரேஷனில் எப்படின்னு தெரியல, இனி அடுத்த ஜென்ரேஷன்லலாம் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. ரெண்டு பேருமே வீட்டு வேலையுமே ஈக்குவலாக பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் தான் வரும். அப்போ சமைக்கிறதுலேருந்து எல்லாமே வந்து பசங்களும் பழகணும், பொம்பளை பிள்ளைங்களும் பழகணும். ரொம்ப செல்லமாக வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அவங்களுக்கான சமையல் வேலைகள், அவங்க க்ளீன் பண்ணுற, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி எந்த வேலைகளையுமே பழக விடாமல் பண்ணிட வேணாம். எல்லாத்தையுமே பழகணும். சுச்சுவேஷன் எப்படி வேணாலும் மாறலாம். அவங்க ஒரு ஹாஸ்டலில் ப தங்கி படிக்கிற மாதிரி வரலாம், இல்லை வேலைக்கு விஷயமா வெளியூர் போய் தங்குற மாதிரி வரலாம். அந்த மாதிரி சூழ்நிலைகளை சமாளிக்கிற மாதிரி பழகுறதுக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க வேலைகளை அவங்களே பழகுனா தான் உண்டு. குழந்தைங்க பேச ஆரம்பித்தோடனே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம பண்ண வேண்டியது, ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டா அது அம்மாவாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சாரி சொல்லணும். யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா thank you சொல்லணும். வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்க முறையை சொல்லி வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அந்த சின்ன சின்ன விஷயங்களை சின்ன பையங்க தானே அப்படின்னு விடாமல் அதிலெல்லாம் ரொம்ப கவனமாக வந்து பழகணும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு அந்த பண்பு தான் முக்கியம். மற்ற படிப்பு இதெல்லாம் விட ரொம்ப வந்து அந்த பண்பு முக்கியம். யாரையும் எந்த நேரத்துலையும் துன்புறுத்திடாமல் இருக்கணுன்றதையும் பழகணும். நம்ம பேசி பேசி அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாமல் அவங்க பேசுகிறத நல்லா ரசித்து என்ஜாய் பண்ணி நல்லா வந்து என்கரேஜ் பண்ணி கேட்டுட்டு பாருங்கள். நிறைய டிஃப்ரெண்ட் நம்மளுக்கே தெரியும். இதில் சொல்லியிருந்த விஷயங்கள் எல்லாமே என்னோடய அனுபவத்தில் தான் சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணணும் இல்லை, எனக்கு நிறைய parenting இல் டிஃப்ரெண்ட் தெரிஞ்ச விஷயங்களை தான் சொல்லியிருக்கிறேன்.
யூஸ்ஃபுல்லான விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.